வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அதிமுக கட்சிக்கு இவர் தேவையில்லை, திடீரென பரபரப்பு தகவல். அதிமுகவின் தலைமையில் திடீர் சிக்கல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிறந்தநாள். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து ஒரு நிகழ்வுகளை வந்து நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது தங்கமணி வேலுமணி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இதே நிலைமை நீடித்து கொண்டே போனால் 2024 போல 2026 நீடித்து கொண்டே போனால் நம் ஆட்சியை பிடிக்க முடியாது, பதவிகளை நாம் கைப்பற்ற முடியாது என்ற ஒரு நோக்கத்தில் அவர்கள் பெரும் விதத்தில் அனைவரும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் இறங்கி பேச்சுவார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா எல்லாரிடமும் வந்து தொடங்கியிருக்காங்க. அதில் உள்ளோடியாக தற்பொழுது அவர்கள் வந்து முக்கிய புள்ளிகள், அதாவது OPS வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய முக்கிய ஆதரவாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இனி எடப்பாடியை நம்பி பிரயோஜனம் இல்லை, அவர் தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழலுக்கு நம்மளுடைய அமைச்சர்களும் நிர்வாகி பெருமக்கள் வந்து எதிராக செயல்பட்டதன் காரணமாக கூறப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக இதே நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலை சந்தித்து விடும் 2026 தேர்தலில் என்று நன்கு உணர்ந்து விட்டார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னும் உணராமலே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இந்த ஒரு சூழலில் செயல்பட்டு கொண்டிருந்தால் நம்மளுடைய OPSஐ சந்தித்து பல விதமான முக்கிய புள்ளிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதன் காரணமாக அவர் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைவார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா வந்து 2026 நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வந்து ஜூன் 4ஆம் தேதி வெளியாகி கொண்டிருக்கும் எந்த ஒரு சூழலில் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தேர்தல் பெரும் விதத்தில் இருந்தாலும் கூட அனைத்தையும் வந்து ஒரு முக்கியத்துவத்தில் அடைந்து செயல்பட வேண்டும் என்றுதான் வந்து நோக்கத்தில் அனைவரும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் மீண்டும் அதிமுக களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒன்றிணைக்கும் முயற்சியில் அனைவரும் களமிறக்கி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது இன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எடப்பாடி பிறந்தநாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வாழ்த்து, ஏன் ஓ பன்னீர்செல்வமே சொல்லலாம் சொல்லி அப்படியே அதன் மூலமாக கூட வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பல கட்ட விஷயங்கள் என்பது திருப்பங்களாக மாறும் நம்மளுடைய அதிமுகவின் தலைமையில் அப்படின்றது அரசியல் வட்டாரங்களை வந்து தொடர்ந்து பேச்சுக்கள் என்பது பேசப்பட்டு கொண்டதை நாம் காண்பித்து வருகிறோம். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அதிமுகவின் நிலைமை இந்த ஒரு தேர்தலுக்கு பிறகு என்னவாக போகிறது, பலவிதமான திருப்பங்கள் என்பது அதிமுகவில் தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு தகவல் தான் தொடர்ந்து அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தகவல்களாம் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போதான் அரசியல் சார்ந்த காணொலிகளும் நீங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நம்ம சேனல் வாயிலாக தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கொள்ளுங்கள் மக்களே.